தாராபுரம் அமராவதி ஆற்றில் 56,000 கன அடி தண்ணீர் வெளியேற்றம். வெள்ளப்பெருக்கு காரணமாக அலங்கியம் கொங்கூர் தரைப்பாலம் தண்ணீரில் மூழ்கியது. இதேபோல் வீராச்சிமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஆத்துக்கால்புதூர் பாலம் தண்ணீரில் மூழ்கியதால் போக்குவரத்து பாதிப்பு. அமராவதி அணையிலிருந்து 36,000 கன அடி தண்ணீர், சண்முக நதியில் இருந்து 20,000 கன அடி தண்ணீர் வந்து கொண்டுள்ளதால் அமராவதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள அமராவதி அணை நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் தொடர்ச்சியாக கடந்த 2 நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக அமராவதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தற்போது நிலவரப்படி அமராவதி அணையில் இருந்து 36,000 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அமராவதி அணையில் இருந்து வெளியேற்றப்படும் 36,000 கன அடி தண்ணீர் வந்து கொண்டுள்ளது. தாராபுரம் அருகே உள்ள அலங்கியம் ஆற்றுப்பாலத்தின் அருகே பழனியில் இருந்து சண்முக நதி ஆற்றில் திறந்துவிடப்பட்ட 20,000 கன அடி தண்ணீர் அலங்கியம் அருகே அமராவதி ஆற்றை கலந்து சுமார் 56,000 கன அடி தண்ணீர் அமராவதி ஆற்றில் சென்று கொண்டிருக்கிறது. தாராபுரம் ஈஸ்வரன் கோவில் பகுதியில் உள்ள படித்துறை நீரில் மூழ்கி செல்கிறது. மேலும் அலங்கியம் கொங்கூர் தரைப்பாலம் மற்றும் இதேபோல் வீராச்சிமங்கலம் ஊராட்சிக்குட்பட்ட ஆத்துக்கால் புதூரில் உள்ள ஆற்றுப்பாலம் நீரில் மூழ்கியது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. அமராவதி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக ஈஸ்வரன் கோவில் அருகில் காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு மீட்புத் துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல் தாராபுரம் வட்டாட்சியர் திரவியம் தலைமையில் அமராவதி ஆற்றில் இறங்க வேண்டாம் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.